மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகையிலிருந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றி கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகையிலிருந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றிக் கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகையிலிருந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
வீணாகாத மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றிக் கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகையிலிருந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
வீணாகாத மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே.
போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றிக் கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகை தந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
போராடாத மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றிக் கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகை தந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றிக் கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகையிலிருந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றிக் கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகையிலிருந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றிக் கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகையிலிருந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றிக் கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகையிலிருந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
வீணாகாத மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றி கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகை தந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
வீணாகாத மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றி கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகை தந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
வீணாகாத மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றி கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகை தந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய போராட்டமானது அதாவது தற்பொழுது வரை சுமார் ஏழு மணி நேரம் நடைபெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் வராத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரை வெளியே வர சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தாத காரணத்தினால் பெண்கள், பள்ளி மாணவிகள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
வீணாகாத மாவட்ட ஆட்சியரே, விவசாய மக்களை வஞ்சிக்காதே. போராடுவோம், போராடுவோம்.
முக்கிய செய்தி, Erode மாவட்டம் அருகே ஆறு மணி நேரமாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். Erode மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் நிபந்தனை பட்டாவாக இருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நிபந்தனை பட்டாவை ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக தெரிகிறது. நிபந்தனை பட்டாவை நீக்கி அயன் பட்டாவை மாற்றி கொடுக்க வேண்டியும் ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வதாக இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து மீண்டும் இன்று விவசாயிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் இங்கு வருகை தந்து எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி அந்தியூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில்.